Hello all, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நெய் அப்பம் பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் நல்லா பழுத்து தோல் கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கருத்த வாழைப்பழத்தில் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். நான் இந்த நெய்யப்பம் பண்ணுறதுக்கு 3 நல்ல பழுத்த கதலிப்பழம் எடுத்துருக்கிறேன். மும்பையில் இந்த வாழைப்பழத்தை இலாய்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வாழைப்பழத்தை தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கூலாக அடித்து எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கணும். நான் ஜாகரி பவுடர் தான் ஆட் பண்ணுறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சம் கோதுமை மாவு சேர்க்கணும். அதாவது நம்ம வெல்லம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு கோதுமை மாவு சேர்த்து திரும்பவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து திரும்பவும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கோதுமை மாவு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதுக்கு நேர் பாதி அளவுக்கு மைதா மாவு சேர்த்து திரும்பவும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் அரிசி மாவும் தண்ணியும் சேர்த்து திரும்பவும் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மைதா மாவு எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாவாக சேர்த்து இந்த மாதிரி அடிக்கும்போது நமக்கு பேட்டர் நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இன்னுமே மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. ஸோ மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப மாவு கெட்டியாக இருந்ததுன்னா நெய்யப்பம் நமக்கு சாஃப்டாக வராது. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால இந்த நெய்யப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சம் வறுத்த ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கடைசியாக கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் பொடியும் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே இன்னும் வாசனைக்கு தேங்காய் துண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. இந்த ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கடைசியாக ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ண இந்த பேட்டரை ஒரு 10 to 15 minutes அப்படியே மூடி ரெஸ்ட்டில் வச்சிடலாம். 15 நிமிஷம் கழித்து இந்த பேட்டரை திரும்பவும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததை விட மாவு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு. நான் இன்றைக்கி குழிப்பணியார கல்லில் தான் இந்த அப்பத்தை பண்ண போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெயில் கூட பொரிச்சு எடுக்கலாம். குழிப்பணியார கல்லை இப்போ கேஸில் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து இதில் இந்த குழியில் ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக் பணியார கல்லுக்கு நெய்யோ எண்ணெயோ ஊற்ற தேவையில்லை. பட் நாம் இன்றைக்கி பண்ணுறது நெய் அப்பம்னால கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாகவே ஊற்றி பண்ணுறேன். நீங்கள் நெய் கம்மியாக எடுக்கிறதா இருந்தால் கம்மியாகவே ஊற்றி பண்ணிக்கலாம். அப்பம் ஒரு சைடில் நல்லா வெந்து மேலே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறமா இதை ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம்.
அப்போ நல்லா வேகலைன்னா உள்ள மாவாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ மீதி இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த நெய்யப்பம் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலே பண்ணுறதுனால வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஐயப்ப பூஜை, திருக்கார்த்திகை எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த நெய்யப்பத்தை பண்ணி பிரசாதமாக வைக்கலாம். நான் வாழைப்பழத்தை வச்சு வேறே நிறைய ஸ்வீட்ஸ் ரீசெண்டாக ஒரு கேரளா டெசர்ட் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா வீட்டில் வாழைப்பழம் மட்டும் இருந்தால் போதும், இந்த நெய்யப்பம் செஞ்சு அசத்திடலாம். அதே மாதிரி இந்த அப்பம் செஞ்சு 2 நாள் ஆனாலும் வெளியிலே இருந்தாலும் கூட கெட்டு போகவே செய்யாது. இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon the next video. Bye bye.